அத்தியாயம் பதினேழு வீரர்களின் புனித மலை பாகம் ஒன்று. கவுண்டருக்கு பின்னால் நின்றிருந்த பெண், தம்பி, சீக்கிரம் போப்பா. நீங்க இருக்க வேண்டிய இடம் இது இல்லை. இவங்கள பொருட்படுத்தாதீங்க. இந்த சாகசக்காரங்க ரத்தம் குடிக்கிறவங்க மாதிரி. அடிக்கடி நாங்க நல்லது செய்யறதில்லைன்னு காட்டிக்கிருவாங்க. ஆனா இவங்க உனக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டாங்க. நாங்க எல்லாரும் சங்கத்துல இருக்கோம் என்று மெதுவாக ஆனால் அவசரமாக கூறினாள். இப்படி சொன்னதும் அந்த பெண் தனக்கு முன்னால் நின்ற இளைஞன் தெளிவான உறுதியான கண்களுடன் இருப்பதை வியப்புடன் கவனித்தாள். என் அம்மாவை நீங்க அவமதிக்க கூடாது. இதைச் சொல்லிக்கொண்டே லாங் தனது மார்பிலிருந்து ஒன்றை எடுத்து அந்த பெண்ணிடம் கொடுத்துவிட்டு லுவோ சாய் ஹூவை நோக்கிச் சென்றான். பத்து வயது லாங் ஹாவோ சென்னின் உயரம் அந்த துணிச்சலான மனிதர் லுவோ சாய் ஹூவின் வயிற்று உயரத்திற்கு கூட இல்லை. ஆனால் அவனுடைய காலடிகள் மிகவும் சீராக இருந்தன. Who who who, எல்லாரும் சீக்கிரம் பாருங்க. இந்த சின்ன குழந்தை இன்னும் கோபமா இருக்கு. அச், இந்த அழகான கன்னங்களை பாருங்க. இந்த மென்மையான கண்ணீர் நிறைந்த முகம். இவள் விபச்சார விடுதிக்கு அனுப்பப்பட்ட பிறகு இப்போ ஒரு சின்ன குழந்தையா இருந்தாலும் அங்கே ஒரு முதல் தர பெண்ணா மாறிடுவா. லுவோ சாய் ஹூவின் கைகளில் இரண்டு கூர்மையான போர் கோடரிகள் இருந்தன. அவற்றை கொண்டு தரையில் மோதி லாங் ஹாஃப் சென்னுக்கு ஒரு விளையாட்டுத்தனமான தோற்றத்தை கொடுத்தார். அவரது உடல் ஒரு கோடரியின் மீது சாய்ந்திருந்தது. லாங் ஹாவோ சென் நகர்ந்து லுவோ சாய் ஹுவின் முன்னால் சுமார் மூன்று புள்ளி மூன்று மீட்டர் வந்தார். அவனுடைய முகம் அமைதியாக இருந்தது. அவனுடைய முதுகு முற்றிலும் நேராக இருந்தது. அவன் தனது இடது கையை ஒரு முஷ்டியாக இறுக்கி அதை மார்பின் வலது பக்கத்தில் வைத்து ஒரு மாவீரரின் மரியாதையைச் செலுத்தினான். அடுத்த நொடி அவன் ஒரு வெள்ளை கையுறையை எடுத்து எதிராளியை நோக்கி வீசினான். அதே நேரம் தனது முதுகிலிருந்து வாள்களை எடுத்தான். வாள்களின் முனைகள் கீழ்நோக்கி இருந்தன. மெல்லிய குரலில் சொன்னான், என் அம்மாவை அவமதிக்க துணிந்தால் நான் Long Hao Chen knight alliance விதிகளின்படி என் கையுறையை கீழே எறிந்து உங்களுக்கு சவால் விடுகிறேன். இது மரணத்திற்கான சண்டை. லாங் ஹாவோ சென்னின் குரல் தெளிவாக இருந்தது. அருகில் இருந்தவர்கள் அனைவரும் அதை தெளிவாக கேட்க முடிந்தது. இந்த நேரத்தில் சிறிது நேரத்திற்கு முன்பு வெடித்துச் சிரித்த கில்ட் உறுப்பினர்கள் அமைதியாகினர். லுவோ சாய் ஹூவும் கூட திகைத்து நின்றார். இருப்பினும் லுவோ சாய் ஹூ விரைவாக சுயநினைவுக்கு வந்தார். ஹா ஹா, நான் சிரிப்பால் செத்துக் கொண்டிருக்கிறேன். சீக்கிரம் பாருங்கள் எல்லோரும். இந்த சின்ன பையன் எவ்வளவு பேசுகிறான் பாருங்க. ஒரு நைட்டின் சவாலையும் ஒரு தரமான நைட்டும் கூட கற்றுக்கொண்டான். உன் மார்பில் ஏற்கனவே முடி வளர்ந்து விட்டதா? நான் உன் சவாலை ஏற்றுக்கொள்கிறேன். வா, என்னை பிடிக்க வா. ஹா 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 ஹா. லாங் ஹாஃப் சென் தனது வலது கையின் வாளை உயர்த்தி வெளியேறும் வழியை அமைதியாகச் சுட்டிக்காட்டி தயவு செய்து என்று கூறினான்.
சாகசக்காரர்கள் சங்கத்திற்கு அவன் வருவது இதுவே முதல் முறை. ஆனால் உள்ளே சண்டையிட முடியாது என்பது அவனுக்கு தெரியும். அது ஒரு அதிகாரப்பூர்வ மாவீரரின் போருக்கு சவாலாக இருந்தாலும் கூட. அவன் இந்த வார்த்தையைச் சொன்னது போலவே அவன் ஏற்கனவே முதலில் வெளியேறிவிட்டான். கோடரி ஏந்திய போர்வீரன் லுவோ சாய் ஹூவும் தயங்காமல் வெளியே வந்தார். உற்சாகமான மக்கள் கூட்டம் பின்தொடர்ந்தது. கவுண்டருக்கு பின்னால் இருந்த பெண் தனியாக நின்றிருந்தாள். அவள் கையில் இருந்த பேச்சை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். முதல் தர வரிசை நிலையான நைட். அவன் உண்மையில் ஒரு நிலையான நைட்டா? சாகசக்காரர்கள் சங்கத்தை விட்டு வெளியேறி சுட்டெரிக்கும் சூரிய ஒளி அவன் மீது பட்டாலும் லாங் ஹாஃப் சென்னின் இதயத்தில் இருந்த மனச்சோர்வு தீரவில்லை. இந்த நேரத்தில் ஜிங் யூவின் போதனைகள் அவனது இதயத்தில் எதிரொலித்தன. உங்கள் எதிரியிடம் நீங்கள் எதுவும் சொல்லத் தேவையில்லை. உங்கள் கையிலுள்ள வாளையும் உங்கள் எதிரியின் இரத்தத்தையும் பயன்படுத்தி உங்கள் அவமானத்தை கழுவுங்கள். லுவோ சாய்ஹூவும் புறப்பட்டு தனது தோள்களில் கூர்மையான போர் கோடரிகளை ஏந்தி லாங் ஹாஃப் சென்னை நோக்கி விரலை உயர்த்தி, வா சின்ன பைத்தியக்காரனே, இந்த தாத்தா உனக்கு ஒரு பாடம் கற்றுத்தரப் போகிறார். இந்த தாத்தா உன்னை அடித்த பிறகு உன்னை கொல்ல மாட்டார். மாறாக உன்னை ஒரு விபச்சார விடுதிக்கு விற்று சில தங்க நாணயங்களைச் சம்பாதிப்பார். சிரிப்பு சத்தம் கேட்டதும் லாங் ஹாஃப் சென் நகரத் தொடங்கினான். வேகமெடுத்ததும் அவனுடைய அவசரமான காலடிகள் எதிரொலித்தன. சிறிது நேரத்தில் லாங் ஹாஃப் சென் தனது வேகத்தை உச்சக்கட்டத்திற்கு உயர்த்தினான். இருபுறமும் இருந்தவர்கள் ஒரு பார்வையிலேயே அவனுடைய இரு கைகளிலும் இருந்த சுத்திகரிக்கப்பட்ட இரும்பு வாள்கள் வெண்மையான ஒளியை காட்டுவதை காண முடிந்தது. தூய வெள்ளை விளிம்பு என்பது உண்மையில் நைட் கூட்டணியைச் சேர்ந்த கீழ் நிலை மாவீரர்களால் தொடர்ந்து பயன்படுத்தப்படும் ஒரு திறன். உடனடியாக சிரிப்பின் கடுமையான சத்தம் நின்றுவிட்டது. லாங் ஹாஃப் சென் ஏற்கனவே தனது எதிராளியின் முன் வந்துவிட்டான். லாங் ஹாவோ சென்னின் தாக்குதலை பார்த்ததும் லுவோ சாய் ஹூ சிறிது பயந்தார். தூய வெள்ளை விளிம்பு பற்றியும் அவருக்கு தெரியும். அவரது நிறம் உடனடியாக மாறியது. இந்த சின்ன குழந்தை உண்மையில் நைட் கோவிலைச் சேர்ந்தவன் என்பதை அவர் எப்படி அறிந்திருக்க முடியும்? ஆறு பெரிய கோயில்களின் தலைவரான நைட் கோவிலை புண்படுத்த ஒரு சாதாரண சாகசக்காரர் அதை எப்படிச் செய்யத் துணிந்தார்? எதுவாக இருந்தாலும் அவர் முதலில் இந்த சின்ன குழந்தையை அகற்ற வேண்டும். பின்னர் நிலைமை மோசமானால் அவர் உடனடியாக ஓடிவிடுவார். அதை பற்றி யோசித்து பார்க்கும்போது லுவோ சாய் ஹூவுக்கு மிகுந்த வெறுப்பு ஏற்பட்டது. அவரது கை தனது கனமான வெட்டு திறனை பயன்படுத்தி வந்து கொண்டிருந்த லாங் ஹாஃப் சென் மீது கூர்மையான கோடரிகளைச் சுழற்றியது. அவரது தொழிலை பொறுத்தவரை அவர் இரண்டாவது படி மூன்றாம் தர வரிசை போர்வீரர். அவரது ஆன்மீக ஆற்றல் நூற்று இருபதாவது நிலையில் இருந்தது. அவரது முழு சக்தி வாய்ந்த தாக்குதல்கள் அவரது மர ஆயுதங்களின் சேத திறனை அதிகபட்சமாக பயன்படுத்தின.
இருப்பினும் லாங் ஹாஃப் சென் கிட்டத்தட்ட ஒவ்வொரு முறையும் வீடு திரும்பும்போது மாயாஜால மிருகங்களைச் சந்தித்திருந்தான். அதனால் அவன் சண்டையிடுவதில் புதியவன் அல்ல. இதன் விளைவாக இந்த நேரத்தில் அவன் வழக்கம் போல் அமைதியாக இருந்தான். லீ சினை எதிர்கொள்ளும்போது செய்ததைப் போல தனது தாக்குதலை முறியடிக்கும் விளைவை கொண்ட திறனை பயன்படுத்துவதற்கு முன்பு அவன் தனது வலது காலை தரையில் மிதித்தான். இருப்பினும் இந்த முறை அதை மற்றொரு திறனுடன் இணைத்தான். இரண்டு வாள்களையும் பிடித்துக்கொண்டு கோடரிகள் கீழே விழப்போகும் தருணத்திற்கு முன்பு அவன் ஒரு தெய்வீக தடையை உருவாக்கினான். இதைச் செய்வதற்கு நம்ப முடியாத துல்லியம் தேவைப்பட்டது. சாதாரண மக்களிடமிருந்து மிகவும் வித்தியாசமான அவனது மனத்திறன் இல்லாமல் லாங் ஹாஃப் சென் இந்த திறன்களை இணைக்கும் பணியைச் சாதிக்க முடியாது. ஒரு பெரிய மின்னும் சத்தம் ஒலித்தது. அவற்றின் இரக்கமற்ற வெட்டு நேரத்தில் கூர்மையான கோடரிகள் ஜோடி வலுவூட்டப்பட்ட வாள்களுடன் குறுக்காக மோதின. நிறைய பேர் கண்களை மூடிக்கொள்ளாமல் இருக்க முடியவில்லை. லாங் ஹாவோ சென்னின் உடலுக்கும் லுவோ சாய் ஹூவின் உடலுக்கும் இடையிலான வேறுபாடு எல்லாவற்றிற்கும் மேலாக மிக பெரியது. பலரின் பார்வையில் வேறு வழியில்லாமல் அவன் தாக்குதலை தடுக்க தேர்ந்தெடுத்திருக்க வேண்டும். இவ்வளவு இளம் பையனுக்கு எவ்வளவு ஆன்மீக ஆற்றல் இருக்க முடியும்? கூடுதலாக லுவோ சாய் ஹூவின் கனமான வெட்டு தூய வெள்ளை விளிம்பு போலவே தாக்குதலின் சக்தியையும் அதிகரித்தது. ஆனால் இது கனமான ஆயுதங்களை பயன்படுத்துபவர்களுக்கு ஒரு திறனாக இருந்தது. இருப்பினும் லாங் ஹாஃப் சென்னின் கையில் இருந்த வலுவூட்டப்பட்ட இரும்பு வாள் உடைந்து போகவில்லை. லுவோ சாய் ஹூவின் ஆச்சரியத்திற்கு ஒரு முறிக்கும் சத்தத்துடன் கூர்மையான போர் கோடரிகள் கீழே விழுந்தன. அவரது மார்பு அகலமாக திறந்திருந்தது. லாங் ஹாஃப் சென்னின் தெய்வீக தடையை மூன்றாம் படி வீரரான லீ சின் உடைக்க முடியாது. அப்படியென்றால் இந்த இரண்டாம் படி வீரனால் அதை எப்படி உடைக்க முடியும்? லாங் ஹாஃப் சென்னின் உடலில் ஒரு மங்கலான வெளிச்சம் தோன்றியது போல் இருந்தது. ஏனெனில் அவனுடைய கைகளில் ஒன்றிணைந்த வாள்கள் இந்த தருணத்தை பயன்படுத்தி உடனடி வெடிப்பு குறுக்கு வெட்டு ஒன்றைத் தொடங்கின. இரண்டு பஃப் சத்தங்களுடன் ஜோடி இரும்பு வாள்கள் லுவோ சாய் ஹூவின் தோல் கவசத்தின் மேற்புறத்தை அறுத்து தோல் கவசத்தின் பின்னால் எலும்புகள் நொறுங்கும் சத்தம் கேட்டது. லுவோ சாய் ஹூவின் உடலில் இருந்து இரத்தம் தடிமனாகவும் வேகமாகவும் வெளியேறியதால் அவனது கண்கள் விரிந்தன. லாங் ஹாவோ சென்னின் தெய்வீக தடை ஆழமான மட்டத்தில் இல்லை. லீ சின்னின் ஆன்மீக சக்தியை அவளுக்கு எதிராக அவனால் எவ்வாறு பயன்படுத்த முடியவில்லை என்பதுதான் ஆதாரம். ஆனால் இந்த லுவோ சாய் ஹூவின் சக்தி அவனுடையதை விட சற்று உயர்ந்ததாக இருந்தது. லாங் ஹாவோ சென்னின் தெய்வீக தடை இருபது நிலை ஆன்மீக ஆற்றலை கடன் வாங்கக்கூடிய சரியான மட்டத்தில் இருந்தது.
தூய வெள்ளை விளிம்பின் ஊக்கத்திற்கு கூடுதலாக லாங் ஹாவோ சென்னின் தாக்குதல் அவனது உண்மையான ஆன்மீக ஆற்றலை நூறு நிலைகளால் தாண்டியது. இந்த தாக்குதலின் சக்தி லுவோ சாய் ஹூவின் வலிமையை விட பெரிதும் அதிகமாக இருந்தது. அவனது உடலை மூடியிருந்த சாதாரண தோல் கவசம் அத்தகைய தாக்குதலை எவ்வாறு தாங்கும்? மூன்றாவது அண்ணா! இரண்டு குரல்கள் எச்சரிக்கையுடன் கூச்சலிட்டன. கூட்டத்தின் நடுவிலிருந்து இரண்டு பெரிய மனிதர்கள் வெளியே வந்தனர். அவர்கள் தெளிவாக லுவோ சாய் ஹூவின் கூட்டாளிகள். சாகசக்காரராக இருப்பது ஒரு ஆபத்தான வேலை. அதனால் மக்கள் பொதுவாக ஒரு குழுவை உருவாக்கினர். இருப்பினும் அவர்கள் வெளியே வந்தபோது ஏற்கனவே தாமதமாகிவிட்டது. பஃப் உடனடி வெடிப்பு குறுக்கு வெட்டு எதிராளியை காயப்படுத்திய பிறகு லாங் ஹாவோ சென் சிறிதும் தயக்கமின்றி அதை ஒரு குத்துடன் இணைத்தான். இரும்பு வாள் மின்னல் போல் லுவோ சாய் ஹூவின் தொண்டையில் கூர்மையாக பாய்ந்தது. அஸ்ஹோல்! இரண்டு வலிமையான மனிதர்களும் நேராக லாங் ஹாவ் சென்னை நோக்கி ஓடினார்கள். நிறுத்துங்கள்! ஒரு குளிர்ந்த குரல் ஒலித்தது. லாங் ஹாஃப் சென்னின் முதுகிலிருந்து உயர்ந்து வந்த தங்க ஒளிக்கதிர்கள் இரண்டு சாகசக்காரர்களையும் வரவிடாமல் தடுத்தன. லீ சின் தனது உடலின் பக்கவாட்டில் தனது இரண்டு வாள்களை தொங்கவிட்டு அமைதியாக நின்றாள். அவளுடைய உடலின் இருபுறமும் மெல்லிய தங்க ஆன்மீக ஆற்றல் நூல்கள் வெளிப்பட்டன. இது மூன்றாவது படி வீராங்கனையாக அவளுடைய வலிமையை தெளிவாக காட்டியது. ஆ, அது நரக ரோஜா! கூட்டம் திடீரென்று பதட்டத்தில் கூச்சலிட்டது.